ஜோதிடம் என்ற ஒரு அற்புத சாஸ்திரம், நவகிரகங்கள். அந்த நவகிரகங்களிலே குறிப்பாக இரு கிரகங்களை பற்றியதான சில விசேட செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என சொல்லி ஒரு சிந்தனை. அந்த அமைப்பிலே நைசர்க்கிய பலம் என சொல்லுவோம், அதாவது இயற்கையான பலம். அந்த இயற்கையான பலத்திலே மிகவும் பலம் குறைவான கிரகம் யார் என சொல்லி பார்க்கும் பொழுது புத பகவான். அவருக்கு அடுத்தபடியான ஒரு பலம் பொருந்திய கிரகமாக வருபவர் செவ்வாய். இவ்வாறு நவ கிரகங்களிலே ஒருவரை விட ஒருவர் சற்று பலமானவர் என சொல்லி வரிசைப்படுத்தி வரும் பொழுது அந்த அமைப்பிலே மிக அதீத பலத்தோடு இருப்பவர் ராகு, அவரை விட பலம் கொண்டவர் கேது. அதுதான் உண்மை. இயற்கையான பலம், நைசர்க்கிய பலம் என சொல்லி சொல்வார்கள். அந்த தன்மையிலே அதீத பலம் கொண்டவன் ராகு பகவான், ராகு பகவானை விட பலம் கொண்டவர் கேது. எனவே நவ கிரகங்களிலே அந்த இரு கிரகங்களுக்கும் நாம் சற்று முக்கியத்துவம் தர வேண்டியதான சூழல் உண்டு. அந்த அடிப்படையில் இந்த உலகில் பிறந்த எவராக இருந்தாலும் அவரது ஜாதகத்திலே ஓரிடத்தில் ராகு பகவானும், அந்த ராகு பகவான் இருக்கின்ற ராசிக்கு நேர் ஏழாவது ராசியிலே கேது பகவானும் இருப்பார்கள். அவர்கள் எப்பொழுதுமே ஒருவருக்கு ஒருவர் 180 பாகை என்றதான ஓர் கணக்கிலே அப்பிரதட்சணமாக பலம் வருவார்கள். இதுவும் உலகறிந்த ஒரு உண்மை. அந்த தன்மையிலே 12 ராசிகளிலும் ஏதேனும் ஒரு ராசியிலே ராகு பகவானும் ஏதேனும் ஒரு ராசியிலே கேது பகவானும் இருக்க இப்பூவுலகில் நாம் அத்துணை பேரும் ஜனனம் எடுக்கிறோம். அவ்வாறு அந்த ஜனனத்திலே பிறப்பிலே ராகு பகவான் இருக்கும் வீடு அதை அனுசரித்து, கேது பகவான் இருக்கக்கூடியதான ராசி அதை அனுசரித்து நாம் வணங்க வேண்டிய செல்ல வேண்டிய ஆலயங்கள் என சொல்லி ஒரு பட்டியல் உண்டு. அந்த அமைப்பிலே அந்த இறை தன்மையோடு நாம் நம்மை தொடர்பு ஏற்படுத்திக் கொள்ளும் பொழுது நிச்சயமாக ராகு கேதுவனுடைய சுப தன்மைகளுக்கு நம்மை நாம் ஆளாக்கி கொள்ளலாம் என்பது நிதர்சனம். அதற்கு அடுத்ததாக விருச்சகம். விருச்சகத்திலே கோச்சாரத்தில் ராகு வரும் பொழுது நிச்சயமாக காளகஸ்தி செல்லுங்கள். அந்த காளகஸ்தியிலே இருக்கக்கூடியதான பாதாள விநாயகரை சென்று சரணடையுங்கள். விருச்சகத்து ராகுவால் உங்களுக்கு ஏற்படும் பாதிப்புகளிலிருந்து நீங்கள் அழகாக தப்பித்துக் கொள்ளலாம். பிறப்பிலேயே விருச்சகத்தில் ராகு இருப்பவர்களுக்கு வாழ்நாள் முழுக்க அவர்கள் வருடம் ஒரு முறையோ இருமுறையோ செல்ல வேண்டிய அற்புத ஆலயம் காளகஸ்தியில் இருக்கக்கூடியதான விநாயக பெருமானுடைய வழிபாடு. கோச்சாரத்திலே ராகு பகவான் விருச்சகத்தில் வரும் பொழுது தப்பாமல் அந்த 1.5 வருட காலங்கள் ஒரு 2 முறையேனும் நீங்கள் காளகஸ்தி சென்று அந்த பாதாள விநாயகரை வணங்கி வாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்வில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு.
ரிஷபத்தில் கேது. ரிஷபத்தில் கேது இருக்க பிறந்தவர்களுக்கும் இந்த வழிபாடு வாழ்நாள் முழுக்க செய்ய வேண்டிய வழிபாடாகும். ரிஷபத்தில் கோச்சாரத்தில் கேது வரும் பொழுதும் யாராக இருந்தாலும் அவர்கள் செல்ல வேண்டிய ஆலயம் என்னவென்றால், திருச்சியிலிருந்து முசிறி செல்லும் வழியிலே இருக்கக்கூடியதான கீழவெள்ளூர் எனும் ஒரு சிறு கிராமத்திலே ஐயா திரு காமேஸ்வரன், அன்னையின் திருநாமம் திரு காமேஸ்வரி, அந்த திரு காமேஸ்வரனையும் காமேஸ்வரியையும் வணங்கி அங்கிருக்கும் இறை மூர்த்திகளை அனைவரும் நீங்கள் சரணடைந்து வருவீர்களேயானால், ரிஷபத்திலே பிறப்பிலே கேது இருக்க பிறந்தவர்களாகட்டும், கோச்சாரத்தில் கேது பகவான் ரிஷபத்தில் வரும்போதும் ஆகட்டும், அந்த கேதுவால் ஏற்படக்கூடியதான இன்னல்கள், துன்பங்கள், துயரங்களிலிருந்து நீங்கள் வெகுவாக உங்களை காத்துக்கொள்வதற்கு அந்த இறைமூர்த்தி, அந்த இறை வழிபாடு நிச்சயம் உங்களுக்கு வழிதனை ஏற்படுத்தி தரும் என்பதை இங்கே உறுதியாக கூறிக்கொள்கிறேன். இது